நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இருந்தேன். அதுபோன்ற திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதாக, இது போன்று இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன் பாருங்கள். 177வது பாயிண்டில் 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதித் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று இன்னும் வேலைவாய்ப்பினை பெறாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஆசிரியர் தேர்வுக்கான தகுதிச் சான்றிதழை ஆயுட்கால தகுதிச் சான்றிதழாக வழங்குவதற்குரிய சட்ட வழிவகைகள் குறித்து ஆராயப்படும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. நண்பர்களே, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கும். அப்படி இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து நிறைவேற்றுறதுக்கான 100% நம்பிக்கை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றுவாங்க. ஏன்னா இவங்க எதிர்க்கட்சிகள் நிறைவேற்றாத பட்சத்தில் இவங்க கண்டிப்பாக வந்து ஆட்சியில் அமரும் பட்சத்தில் திமுக கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னு நம்பலாம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். இன்னும் சில காலம்தான் பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? நல்லது நடக்கும் கண்டிப்பாக. ஒரு ஆட்சியில் பாதிக்கப்பட்டால் ஒரு ஆட்சியில் நிறைவேற்றிட்டு வருது, அது இயல்பு, இயற்கை. சரிங்களா? தளர்வடைய வேண்டாம். இன்னும் சில நாள் பொறுத்து தான் அவங்க ஆட்சி அமையும் வர. சரிங்களா? கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க, எந்த சந்தேகமும் இல்லை. ஆட்சி அமைந்துட்டா ஆட்சி அமையிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆட்சி அமைப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் வந்து நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே.